ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல விருச்சிக ராசிக்கான வார ராசி பார்க்கலாங்க. வார ஆரம்பத்துல உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். வார ஆரம்பத்திலே மிக மிக சிறப்பு. நீங்க நினைத்த காரியங்களில் வெற்றிங்க வார ஆரம்பத்திலேயே. ஓகேங்களா? எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். புதுசா ஒரு தொழில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வெற்றிகள். ராசி அதிபதி வந்து எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். எட்டாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. அவருடைய எட்டாம் பார்வை ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வையும் வெற்றி, அதாவது முயற்சி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல பதிகின்றது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்க இந்த டயத்துல புதிய புதிய முயற்சிகள் எல்லாமே எடுங்க. அப்படி புதிய முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா அதுல வெற்றிகளை மட்டுமே பார்ப்பீங்க விருச்சிக ராசிக்காரங்க. தொழில் சம்பந்தமான புதிய முயற்சியா, தொழில பெரிய லெவலில் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? தாராளமா பண்ணுங்க. அதுல வெற்றிகளை பார்ப்பீங்க. தொழிலில் லாபங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர்கள்ட்ட வந்து எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. ஓகேங்களா? ஆனா இது வந்து இது இந்த டயத்துக்குள்ள நடக்குமா, நான் இன்னைக்கு எதிர்பார்க்கறேன் இன்னைக்கே நடந்துரும் அப்படின்ட்டு வந்து அந்த ஒரு இதை வைக்கக்கூடாது. இவன் மூலமா நடக்கும் நீங்க நம்புங்க. அந்த டயத்தை வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. அந்த டயத்தை வந்து காலம் ஃபிக்ஸ் பண்ணும். ஓகேங்களா? ஆனா நீங்க நீங்க இறைவனுடைய கையில, அதாவது காலத்தின் கையில வந்து நீங்க அதை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றிகளை வந்து நீங்க எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து நீ அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். வெற்றிகள் உங்களை தேடிக்கொண்டு வரும் விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறவங்க. சில நேரங்களில் வந்து கொஞ்சம் மந்தமாயிடுவீங்க. ஆனா எல்லா நேரமும் வந்து நீங்க சுறுசுறுப்பா இருந்தீங்க அப்படின்னா நினைத்த காரியங்களில் வெற்றி. உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். தொலைதூர பயணங்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த டயத்தை வந்து ஆபரணங்கள் மூலமாக வந்து சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க ஆபரணங்கள் வந்து அணிஞ்சிட்டு போகும்போது வெளியில போறப்ப வந்து ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க நகைகள். ஓகேங்களா? ஒரு ஒரு செயின் இல்லை அப்படின்னா வந்து ஒரு பெரிய பிரேஸ்லெட்லாம் போட்டு போனேன், அது வந்து அது போறப்ப எங்க மிஸ் ஆச்சுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு விருச்சிக ராசிக்கு. அதனால கவனமா பார்த்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக சின்ன விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கூட்டு தொழில் பண்றவங்க ரொம்ப கவனமா இருந்தவங்க. லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ தொழில்ல வந்து வெற்றிகளை கொடுப்பார். ஆனா லாபத்தில் சின்ன குறைவுகள் இருக்கும், லாபத்தில் விரயங்கள் இருக்கும். அதனால தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து பெரிய லெவல்ல நீங்க லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. அந்த லாபத்தில் சிறிய குறைபாடுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய இளைய சகோதரர் மூலமா நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் வந்து இந்த டயத்துல தாமதங்கள் ஆகும். உங்களுடைய தாய்மாமன் மூலமா நடக்க நடக்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன விஷயங்கள்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே வந்து இந்த டயத்துல கொஞ்சம் காலதாமதமாகும். உங்களுடைய நண்பர்கள் மூலமா சில விஷயங்கள் நடக்கும்னு எதிர்பார்ப்பீங்க இல்லையா, அதுவுமே சின்ன சின்ன காலதாமதமாகும்.
கொஞ்ச நாட்களுக்கு மட்டும்தான். ஆனா நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அதான் நான் சொன்னேன், அந்த விஷயத்தை வந்து நீங்க காலத்தின் கையில் கொடுத்துருங்க. ஓகேங்களா? நீங்க டயத்தை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன, நம்ம வந்து நம்ம நினைச்சோம் நினைச்ச டயத்துல செஞ்சு கொடுக்க மாட்டாங்கிறாங்களே வந்து நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு வந்துடும். அதனால அதை காலத்தின் கையில கொடுத்துட்டு அது நடக்கிறப்ப நமக்கு சந்தோஷம் தான். ஓகேங்களா? அந்த சந்தோஷத்தோட வந்து இந்த வாரத்துக்கு ரொம்ப அழகா கடந்துடலாம். இந்த வாரம் ஆரம்பத்துலங்க ஏழாம் தேதி எட்டாம் தேதி மனசும் உடம்பும் சுறுசுறுப்பா இருக்குங்க. ரொம்ப அற்புதமா வேலை பார்ப்பீங்க. அப்படி ஏந்திரிச்சு காலையில ஏந்து காலையில வந்து வேக்கப் அப்படி ஏந்திச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த இரண்டு நாட்களுக்கும் ஏழாம் தேதி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். மைண்டு ரொம்ப தெளிவா இருக்கும். ஒரு வேலையை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப அழகா செஞ்சு முடிச்சிடலாம், டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. ஒரு ஆஃபீஸில் போய் போய் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து பெரிய லெவலில் ஒரு வேலை பார்க்குற இடத்துல வந்து பெரிய லெவலில் ஒரு எம்டி பெரிய போஸ்டிங் இருந்தாலும் சரிதான், ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் பார்ப்பீங்க. ரொம்ப அழகாக எல்லா எல்லா வேலையுமே டக்கு டக்குன்னு முடிச்சிருவீங்க. அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வந்து தொழில் பண்றவங்களுக்கு வந்து வருமானம் அதிகப்படியான வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நாட்களை வந்து நீங்க புதுசா அக்ரிமெண்ட் போடுறதுனாலும் சரிதான், தொழில் சம்பந்தமான விஷயம் பேசுறதுனாலும் சரி, இந்த நாட்கள்ல பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். புதுசா ஒரு வேலைக்கு அப்ளை பண்றீங்களா, இந்த நாட்கள்ல பண்ணுங்க. இந்த நாட்கள்ல நீங்க பண்ணும்போது நீங்க நினைத்த மாதிரியான சம்பளம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வேலையும் வந்து உங்களை தேடி கொண்டு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினொன்னு பன்னிரெண்டு இந்த நாட்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளின் மூலமாக வெற்றிகள். பத்திரப்பதிவு ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்க இல்லையா, அப்படி வேலை பார்க்குறவங்க வந்து வந்து உங்களுடைய எழுத்துக்கள் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். இந்த நாட்கள்ல புதிய முயற்சிகள் எடுங்க. இளைய சகோதரர் மூலமாக நல்ல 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 விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பதிமூன்றாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா வீடு வாகன யோகம். புதுசா ஒரு வீடு வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா, இந்த நாட்களை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த நாட்களை போய் வந்து சும்மா ஒரு பட்ஜெட்டாவது வாங்கிட்டு வாங்க. ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, ஷோரூம் போய் வந்து அதுக்கான ஒரு பட்ஜெட் வாங்கிட்டு வாங்க. இந்த நாட்களை நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உடனுக்குடனே இந்த ரெண்டு விஷயங்கள் ரெண்டு ரெண்டுமே வந்து ஒண்ணுக்குடனே நடக்குங்க. இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.